தன்னோட பாடி லாங்குவேஜ் ஆலையும் டைலாக் டெலிவரி ஆலையும் ரசிகர்களை சிரிக்க வைக்கிற அற்புதமான நகைச்சுவை நடிகர் கஞ்சா கருப்பு அவர்களை ஏற்கனவே மரத நட்சத்திரம்னு சொல்லிட்டு போயிட்டார் நல்ல நல்ல வேலை என் வீட்டுக்கு வந்து என் போட்டோ போட்டு ஒரு மாலையே போடாம விட்டாரு அந்த இங்க வந்திருக்க அண்ணே மீடியா கரவு தொலைபேசி எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஃபர்ஸ்ட் நான் சொன்ன கருப்பள்ளி அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி எங்க இயக்குனர் என்ன அமீர் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பிரபாகர்ன்னனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இமானனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ரமேஷ் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்பா பாடுகிறா நீங்க பேரை மா ஊரை மாத்தி சொல்லி அதே கோபத்துல பேசினே என்னை மன்னிச்சிடுங்கப்பா அதையும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்புறம் அந்த பக்கத்துல உட்கார்ந்துருக்க ஊதா சட்டக்காரன்னே உங்கள் பேர் எனக்கு தெரியலன்னே அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பாரதனுக்கு இயக்குனர் தயாரிப்பாளர் அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அக்கா கீருணி அக்காவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சாந்தினி சாந்தினி அக்காவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சரி சாந்தினி மேடமுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி ச ச ஏமா நான் என்ன பள்ளிக்கூடத்திலேயே படிக்க வந்திருக்கேன் என்னைய போட்டு பாடா படுத்துற என் வார வார்த்தையா சாந்தினி கரெக்டா சந்தினியா ஏதோ ஒண்ணு சாந்தினி நமக்கு வழக்கத்தை சொல்லிக்கிறேன் வாரத வச்சுக்குறா என் விட்டுறாதிய அதே மாதிரி பொண்ணு பொண்ணுக்கு வழக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி நம்ம கவிஞர் ஐயா சினி ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் என்னைக்கு கட்டிப்பிடி வைத்திய மாதிரி அவர் ரொம்ப பாசமா இருக்காரு இளமையாவே இருக்காரு அதுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பங்காளி சத்தீசரவன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் உயிர் தமிழுக்கு இப்ப பார்த்தா இந்த போட்ட உள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மாவர்கள் ஏன்னா நாங்க அப்படித்தான் சொல்லணும் பேரை சொல்லக்கூடாது ஜெயலலிதா அம்மான்னு சொல்லக்கூடாது அங்க கட்சியில் இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ண மாட்டோம் புரட்சி தலைவி இருந்தே நாங்கள் சொல்லுவோம் அதே மாதிரி ஐயா முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இந்த படத்துல வந்து எங்களுடைய ரோல் சின்ன ரோலாக இருந்தாலும் அமீரன் என் படத்துல வந்து என்னை எப்படி யூஸ் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும் ஒவ்வொரு கேரக்டர் செதுக்கி வைப்பார் அதே மாதிரி அடிச்சு என்கிட்ட வந்து வேலை வாங்குவாரு அப்படிப்பட்ட இது இந்த நேரத்துல அவருக்கு ஒரு டைட்டில் நான் கொடுக்கணும் எனக்கு வாழ வந்தான்னு பேர் வச்சு வாழ்ந்துக்கணும்னு வழிய கட்டினாரு அதே மாதிரி இந்த இடத்துல புரட்சி வேந்தன் அண்ணன் அமீர் அவர்கள் வணக்கம் இந்த வேந்தன் வந்து பெரிய வெற்றி மாலை ஆகணும் நிறைய படங்கள் அவர் பிசியா இருக்கணும் நிறைய படங்கள் எடுக்கணும் அதுல என்னைய காமெடியை நான் போடணும் அதே மாதிரி சாந்தினி மேடமையும் போடணும் அப்போ நான் வந்து இப்ப நடிக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம்